திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நூற்றி ஏழு, அதிகாரம் செய்நன்றி அறிதல். அமெரிக்காவில் வாழ்கின்ற ரிச்சர்ட் என்பவருக்கு வயது தொண்ணூத்தைந்தை தொட்டது. அன்று கொட்டும் மழை. வயதான நேரத்திலும் தனது மனைவியையும் பேரனையும் அழைத்து கொண்டு கையில் ஒரு பூக்கூடையுடன் சென்றார். தான் கட்டி வைத்த கல்லறையில் அப்பூக்குடையை வைத்து வழிபட்டார். தாத்தா, இக்கல்லறையில் இருப்பவர் நமக்கு எப்படி சொந்தம்? நம் உறவினர்கள் யாரும் வரவில்லையே, இக்கொட்டும் மழையில் இங்கு வர காரணம் என்ன என்று கேட்டார் அப்பேரன். அதற்கு அந்த தாத்தா, டேவிட், நான் இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மனியில் சிறையில் அடைபட்டிருந்தேன். சிறைச்சாலையில் நிறைய கைதிகள் இருந்ததால் சமாளிக்க முடியாமல் தினமும் சிலரை அழைத்து மரண தண்டனை விதிப்பார்கள். வரிசையாக இருந்த எண்களில் எனது எண்ணும் வரவிருந்தது. எனக்கோ சாவை கண்டு பயமாயிருந்தது. அதனால் நான் பயந்து ஒளிந்திருந்தேன். அப்பொழுது எனதருகே ஒரு இளம் பாதிரியார் வந்தார். அவர் என்னிடம், உனக்கு சாக விருப்பமில்லை என்றால் நீ கவலைப்படாதே, நீ உனது எண்ணை எனக்கு கொடுத்து விடு, எனது எண்ணை நீ எடுத்துக்கொள், உனக்கு பதிலாக நான் நாளை மரணத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சாதாரணமாய் கூறினார். அதன்படியே நாங்கள் எண்களை மாற்றிக்கொண்டோம். மறுநாள் பாதிரியார் சுட்டுக் கொல்லப்பட்டார். அன்று இரவே ஜெர்மனி போரில் தோல்வியடைந்தது. கைதிகளான நாங்கள் அனைவரும் விடுவிக்கப்பட்டோம். இன்று எனது உயிருக்கு தனது உயிரை தந்த மகாமனிதனை எப்படி மறப்பது? ஏழு பிறப்பிலும் அவரை நான் மறக்க மாட்டேன் என்றார். தம்முடைய துன்பத்தை போக்கி தனக்கு உதவியரின் நட்பை ஏழு பிறவியிலும் சான்றோர் மறவாமல் போற்றுவர் என்பதை எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். நன்றியை உணர்பவர் மனிதன், நன்றியை போற்றுபவர் புனிதன். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.